Welcome to learning corner. பழமொழி நானூறில் இருக்கக்கூடிய நானூறு பழமொழியை ஒன்று ஒன்றா டெய்லி பார்க்க போகிறோம். இன்னைக்கான பழமொழி யாப்பினுள் ஆட்டிய நீர். இதுக்கான பொருள் எதிர் நிற்பவரே வீரர். நூக்கி அவர் வெலினும் தாம் வெலினும் வெஞ்சமத்துள் தாக்கி எதிர்ப்படுவர் தக்கவர் அஃதன்றி காப்பின் அகத்திறந்து காய்வார் மிக உரைத்தல் யாப்பினுள் ஆட்டிய நீர். இதுக்கான பொருளை பார்ப்போம். ஒரு கொடிய போர்க்களத்தில் வெற்றி பெறுவது தாமாயினும் இல்லை எதிரில் நிற்கிறவங்களா இருந்தாலுமே நல்லா முனைப்பாக நின்று போர் புரிகிறவங்க தான் அந்த வீர தகுதி உடையவர்கள். அந்த மாதிரி தகுதி இல்லாமல் நல்லா கோட்டைக்குள்ளே இருந்து கொண்டு பகைவர் மீது கோவப்பட்டு அவங்க அவங்கள பற்றி வீரம் பேசுகிறதோ வீரத்தன்மை இல்லை. இது பகைவருக்கு வலிமையை அதிகமாக்குமே தவிர கம்மியாக்காது. அவங்கள வீரர்னு சொல்ல முடியாது அப்படின்னு தான் சொல்கிறாங்க. இது எதுக்கு ஒப்புமைனா, ஒரு தேவையில்லாத பயிர் வளர அதுக்கிட்ட விட்ட நீர் தான் காரணமாக இருக்க முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதுதான் யாப்பினுள் ஆட்டிய நீர், எதிர் நிற்பவரே வீரர். முதல் இருபது பழமொழியை தாண்டி இதுக்கு முன்னாடி பார்த்த பழமொழியை ஒரு கிளான்ஸ் பார்த்துடலாம். வருந்தாதார் வாழ்க்கை திருந்துதல் இன்று, வருத்தம் வாழ்க்கைக்கு உறுதி. வண்டு தாதுண்டு விடல், வரி வசூலிக்கும் முறை. யானையால் யானையா தற்று, அறிவால் அறிஞரை கொல்லுதல். யானை போயும் வால் போகாதவார், துறவியரும் உலக பாசமும். யார் உளரோ தங்கன்று சாக்கறுப்பார், வளர்த்தவரை அழிக்காமை. யாரே நமநெய்யை நக்குபவர். இதுக்கான பொருள் இன்பமும் சினமும். மற்றையாரானும் சொற்சோராதாரே இல். இதுக்கு பொருள் சொற்சோர்வு இயல்பு. யாப்பினுள் ஆட்டிய நீர், எதிர் நிற்பவரே வீரர். இதுக்கு முன்னாடி பார்த்த இருபது பழமொழியை நம்ம சேனல்லே போட்டிருக்கோம், மறக்காம அதை பார்த்துங்க. Thank you. இந்த வீடியோ லைக் அண்ட் ஷேர் பண்ணிவிட்டு லேர்னிங் கார்னரை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.